Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் மணி. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்க நேயர்களாகிய உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து kuttyma tamil tv சேனலில் வர அத்தனை ப்ரோக்ராமையும் நீங்கள் கண்டுகளிக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி kuttyma tamil tv சேனலில் பார்க்க போகிற படம், திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் மாறா. அமேசான் பிரைமில் எக்ஸ்க்ளூசிவாக ரிலீஸ் ஆகிருக்கிற மாறா படத்தோட ரிவ்யூ தான் இப்போ வந்து நம்ம வந்து kuttyma tamil tv சேனலில் வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா மாதவன், சரதா ஸ்ரீநாத், சிவதா மற்றும் சிலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதையை வந்து ஒரே வரியில் சொல்லணும்னா, ஹீரோவை தேடி ஹீரோயின் வந்து போகிறாங்க. போகும்போது அவங்க சந்திக்கிற கேரக்டர்கள், அவங்க சந்தித்த பிரச்சனை என்ன, இதுதான் இந்த படத்தோட ஒரு வரி கதையாக அமைஞ்சிருக்கு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா துல்கர் சல்மான் நடிப்பில் வந்து சார்லின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் ரிலீஸ் ஆன படத்தோட ரீமேக்கு தான் இந்த படம். அந்த படத்தோட ரீமேக்குக்கும் இந்த கதைக்கும் ஒரு சில மாற்றங்கள் இருக்குது. தமிழுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில மாற்றங்களோட இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தோட ப்ளஸ் மைனஸ் பாயிண்ட்ஸை வந்து இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா மாதவனுடைய நடிப்பு, ஹீரோயினோட நடிப்பு, இவங்க ரெண்டு பேருடைய நடிப்பு தான் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கு. அதாவது கதையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு. அது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படத்தோட கதையும் சரி, திரைக்கதையும் சரி, அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சின்ன சின்ன சுவாரஸ்யங்களோட வந்து ட்ராவல் ஆகுது. அதுக்கப்புறம் படத்தோட ரீ ரெக்கார்டிங்காக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், ஓவராலாக பார்க்கும்போது இந்த மாறா மூவி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு நல்ல தரமான தமிழ் மூவி. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா படத்தில் இருக்கக்கூடிய வசனங்கள், சின்ன சின்ன வசனங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ரசிக்கிற மாதிரி இருக்குது. அந்த ட்ராவலில் போகக்கூடிய போது ஹீரோயின் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், அந்த வசனங்கள் எல்லாமே ரசிக்கும்படியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படத்தில் இருக்கக்கூடிய சாங்ஸ் வந்து ரெண்டு சாங்ஸ் வந்து நல்லா இருக்குது, அடிக்கடி கேட்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மாதவனுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஏற்கனவே சொல்லியாச்சு, அவருடைய நடிப்பு நல்லா இருக்குன்னு. அவருடைய அந்த டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், அவருடைய அந்த கேரக்டரைசேஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அதாவது சார்லி படம் பார்க்காதவங்களுக்கு, மலையாள மூவி சார்லி படம் பார்க்காதவங்களுக்கு இந்த மாறா மூவி வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த படம் பார்த்தவங்களுக்கு இந்த படம் பிடிக்குமாங்கிறது தெரியலை. நான் பண்ண அந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ரிவ்யூ பிடிக்கலையா தாராளமாக இந்த வீடியோவை அன்லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு தடவை ஷேர் பண்ணுங்கள். இதுவரையில இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் வந்து ஒரு திரைப்பட விமர்சனத்தோடையோ அல்லது சினிமா செய்திகளோடையோ அல்லது இதர செய்திகளோடய மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் இந்த kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். kuttyma tamil tv சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்களுக்கு மிக்க நன்றி.